ஆக்சுவலி சாம்பிராணின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வீட் ஆஃபீஸில் இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அந்த அப்பார்ட்மெண்ட்டோ இண்டிவிஜுவல் ஹவுஸோ எதுக்காக பயன்படுத்துவாங்க? அதில் பாசிட்டிவுக்கு டபுள் மடங்கு பவராக இருக்கும். இன்னும் வீடு இன்னும் சுபிக்ஷகமாக இருக்கும், இன்னும் பர்க்கத்தாகவே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நான் சொன்ன அஞ்சு விஷயம் ரொம்ப செலவே கிடையாது, ரொம்ப விலை கம்மியானது தான். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அரைச்சி வச்சுட்டு சும்மா லைட்டாக போகும்போது ரெண்டு சிட்டிக்கு தான் அப்படி போட்டிங்கன்னா, நார்மலாக சாம்பிராணி போட்டது ஒரு பவருன்னா இது கூடிய சேர்க்கக்கூடிய பொருள் தான் அந்த நம்ம போடுறது வந்து மூலிகை. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட தன்மை பாசிட்டிவிட்டி அதிகமாக கொடுக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இப்போ உங்க ஆபீஸ்க்கு வரும்பொழுது சாம்பிராணி நீங்க போடுறத நான் பார்த்திருக்கேன். உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க தினமுமே சாம்பிராணி போட்டு வைக்கிறாங்க. அது மூலிகை சாம்பிராணி அப்படின்னு சொன்னாங்க நான் கேட்டதுக்கு. இந்த மூலிகை சாம்பிராணியில நீங்க என்னென்னலாம் பயன்படுத்துறீங்க, மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி சாம்பிராணின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வீட் ஆஃபீஸில் இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அந்த அப்பார்ட்மெண்ட்டோ இண்டிவிஜுவல் ஹவுஸோ எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா ஒரு நல்ல ஒரு குட் பாசிட்டிவ் இருக்கணுன்றதுல தான் சாம்பிராணி பயன்படுத்துவாங்க. இந்து சம்மந்தப்பட்டவங்க வெள்ளிக்கிழமைனா போடுவாங்க, இஸ்லாம் சம்மந்தப்பட்டவங்க வேழன் வெள்ளிலையும் போடுவாங்க.
ம்.
தினசரி போடுறதும் உண்டு, மாதத்தில் ஒரு நாள் போடுறதும் உண்டு. ஆனால் தினசரி போட்டால் வீடு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ நார்மலாக சாம்பிராணி போடுறது பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணி எல்லாருமே வாங்கி போடுவாங்க.
ஆமா.
இது வந்து யூஸ்வலாக எல்லாருமே போடுறது. ஆனால் அது போடுறது வந்து பால் சாம்பிராணின்றது நார்மலான ஒரு பாசிட்டிவ்னா அதுக்கு டபுள் சூப்பர் ஃபாஸ்ட்ன்ற மாதிரி இன்னும் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பொருட்கள் சேர்த்தாலே போதும். அந்த அஞ்சு பொருட்கள் சேர்த்தா ஹெல்த் வைஸ்க்கும் நல்லது, நம்மளை பாசிட்டிவுக்கு டபுள் மடங்கு பவராக இருக்கும். இன்னும் வீடு இன்னும் சுபிக்ஷகமாக இருக்கும், இன்னும் பர்க்கத்தாகவே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கும்.
ம், ம்.
அது என்ன அஞ்சு பொருள்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மருதாணி விதை, அதை பவுடர் ஆக்கணும் மருதாணி விதையை. ரெண்டாவது வேப்பலை பொடி ரெண்டு, மூணாவது அருகம்புல் பொடி மூணு, நாலாவது பார்த்திங்கன்னா வெண்கடுகு, அதுவும் பவுடர் ஆக்கணும். அஞ்சாவது குங்குலியம்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு பொருள் தான். ஸோ நார்மலாக சாம்பிராணி போட்டது ஒரு பவருன்னா இது கூடிய சேர்க்கக்கூடிய பொருள் தான் அந்த நம்ம போடுறது வந்து மூலிகை. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட தன்மை பாசிட்டிவிட்டி அதிகமாக கொடுக்கும், பவராகவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், பவராகவும் இருக்கும். அது என்ன அஞ்சு மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மருதாணி விதை, ரெண்டாவது குங்குலியம், மூணாவது வேப்பிலை பொடி, நாலாவது அருகம்புல் பொடி, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த அஞ்சு பொருளையும் பவுடராக தான், சில பொருள் பவுடராக கிடைக்கும், சில பேர் பவுடர் ஆக்கிக்கணும். ஸோ பவுடர் ஆக்கிட்டு நீங்கள் வாங்குற அந்த பால் சாம்பிராணியும் பவுடர் ஆக்கணும். ரெண்டு பவுடரையும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணியும் போடலாம். இல்லை ஃபஸ்ட்டு சாம்பிராணி நீங்கள் நெருப்பில் போட்டுட்டு கூட இதை எடுத்துகிட்டு லைட்டாக அப்படி போடலாம். ஆனால் போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நீங்கள் போக வீடு ஃபுல்லாக கம கம வைக்கணும். சும்மா அப்படியே காமிச்சிட்டு போகக்கூடாது. ஒரு ஹாலில் இல்லை பெட்ரூமில் ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா டோரெல்லாம் லாக் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் டோரை திறந்து விட்டுறணும்.
அப்படி வச்சு பாருங்கள். இதை நான் சொன்ன அஞ்சு விஷயம் ரொம்ப செலவே கிடையாது, ரொம்ப விலை கம்மியானது தான். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அரைச்சி வச்சுட்டு சும்மா லைட்டாக போகும்போது ரெண்டு சிட்டிக்கு தான் அப்படி போட்டிங்கன்னா அதோட நறுமணமும் நல்லாயிருக்கும், பாசிட்டிவும் நல்லாயிருக்கும், கெட்ட சக்தியும் வராது, தரித்திரம் வராது, கந்திஷ்டி வராது, ப்ளஸ் வந்து துஷ்ட சக்தியும் வராது. இது இல்லாமல் ஜீவராசிகளும் கெட்ட ஜீவராசிகள் உள்ளே வராது. ஏன்னா அந்த ஸ்மெல் அதுக்கு ஆகாது. இந்த வேப்பலை இதெல்லாம் வந்து கிருமிக்கு ஆகாது. ஸோ இந்த அஞ்சை பயன்படுத்த என் ஆஃபீஸில் தான் பயன்படுத்துவேன் எப்போவுமே. அதனால தான் ஒரு எனக்கு சொல்லுவாங்க, ஆஃபீஸ்க்கு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் இருக்குது பயன்படுத்தும்.
பாசிட்டிவா இருக்கு. ஆமா.
ஸோ அதனால தான் அது பயன்படுத்துது. இந்த மட்டும் நான் சொன்ன அஞ்சு விஷயத்தை சாம்பிராணியில் பழி அழகாக கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், பக்கா ரிசல்ட் வரும். ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய். என்ன மாதிரி சாம்பிராணி யூஸ் பண்றீங்க அப்படின்றத கேட்டேன். ரொம்ப தெளிவா அந்த அஞ்சு பொருள் என்னென்னு தனித்தனியா எப்படி போடணும்னு மக்களுக்காக அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.